Hi butterflies, Pushkara Divinity ஷாப்ல இருந்துங்க. Aadi offer, Aadi offer, Aadi offer. First உங்களுக்கு வேல் வந்துடும், குட்டி வேலுங்க, ரொம்ப அழகான தரமான வேல். ரெண்டாவது உங்களுக்கு திருச்செந்தூர் பிரசாதம் வந்துடும். அது பன்னீர் இலை விபூதி, பச்சை கலர் கயிறு, மீனாட்சி அம்மன் குங்குமம், அழகா பச்சை சாத்தி படத்தோட வந்துடும். மூணாவது வேல் மாறல் புக்கு வந்துடும். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் காஸ்டிங்க. இது எல்லாமே இலவசமா அன்பளிப்பா உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம். இவங்க கூட சேர்த்து இந்த மூணு ப்ராடக்ட்டும் ஒரே கவர்ல, அது பாருங்க, மர்ஜ் பண்ணிடுறோம். ஒரே கவர்ல மர்ஜ் பண்ணிட்டு உங்களுக்கு பொக்கிஷமா வந்துடும். இது ஃபுல்லா இலவசம். இது கூட சேர்த்து அவ்வளவுதானே சரண்யா, ஆடிக்கு வேற எதுவும் ஆஃபர் இல்லையா அப்படின்னு கேக்குறீங்க தானே? உங்களுக்காகவே வந்து நூறு ரூபாய் ஆஃபர் கொடுக்குறேங்க. நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கினாலுமே நூறு ரூபாய் வந்து ஆஃபர் வந்துடும். ஸோ இது எல்லாமே அப்ளிகபிள் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும். இந்த ஒரு மாசம் நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கலாம் நூறு ரூபாய் ஆஃபர்ல வாங்கிக்கோங்க. பிளஸ் இந்த மூணு ப்ராடக்ட்டுக்குமே இலவசமா வாங்கிக்கோங்க. பாத்துக்கோங்க, இந்த மூணு ப்ராடக்ட்டுக்குமே மூணு ப்ராடக்ட்டுக்குமே வேல் வந்துடும், திருச்செந்தூர் பிரசாதம் வந்துடும், வேல்மாறல் புக் வந்துடும். சூப்பரா இருக்கா? வாங்கிக்கோங்க நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை. ஆடி ஆஃபர்.